அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி, உதவி பேராசிரியை, நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, கோவை. இந்த மாதம் புத்தக மதிப்புரை நிகழ்வில் நான் மதிப்புரை செய்ய விரும்பிய புத்தகம் என்னவென்றால் பாவண்ணன் அவர்கள் எழுதிய முள் என்ற சிறுகதையாகும். புத்தக மதிப்புரைக்கு செல்வதற்கு முன்பாக இந்த நூலாசிரியை பற்றிய சில குறிப்புகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாவண்ணன் அவர்கள் புதுச்சேரிக்கும் விழுப்புரத்திற்கும் இடையில் அமைந்துள்ள வளவனூர் என்ற ஊரில் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 1958ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தாயார் பெயர் சகுந்தலா மற்றும் தந்தையார் பெயர் பலராமன். பாவண்ணன் அவர்களின் இயற்பெயர் பாஸ்கரன் என்பது ஆகும். இவர் தனது பள்ளிக்கல்வியை வளவனூரிலும் பட்டப்படிப்பை புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரியிலும் முடித்தார். அதன் பிறகு இவர் இளம் பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டு கர்நாடகாவுக்கு சென்றார். அங்கு கோட்ட பொறியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்று தற்பொழுது பெங்களூரில் வசித்து வருகிறார். இவரது மனைவி பெயர் அமுதா மற்றும் மகன் பெயர் மயன் கார்கி ஆகும். 1980களில் எழுத வந்த சிறுகதை எழுத்தாளர்களுள் இவர் ஒரு குறிப்பிடத்தகுந்தவர் ஆவார். இவரது முதல் சிறுகதையானது நா. பார்த்தசாரதியை ஆசிரியராக கொண்டு வெளிவந்த தீபம் என்ற சிற்றிதழில் 1982ஆம் ஆண்டு வெளிவந்தது. இவர் சிறுகதை, கவிதை, நாவல், குழந்தை பாடல்கள், கட்டுரைகள், திரைப்பட விமர்சனங்கள் என பல துறைகளில் வித்தகராக இருந்தார். இவர் எழுதிய முள் என்ற சிறுகதையை பற்றிய விரிவான மதிப்புரையை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாவண்ணன் அவர்கள் சிறுகதை எழுதுவதில் ஒரு வித்தகர் என்று நான் முன்பே சொல்லியிருந்தேன் அல்லவா? அவரது படைப்புலகமானது ஆரவாரமற்றது. எளிமையான மனிதர்களும் அவர்களின் வாழ்வில் ஏற்படும் ஆசாபாசங்களும் கதை மாந்தர்களாக பெரும்பாலும் அவரால் சித்தரிக்கப்பட்டிருக்கும். மேலும் பெரும்பாலான அவரது சிறுகதைகள் கதையின் நாயகனோ அல்லது நாயகியோ பெயரே குறிப்பிடப்பட்டிருக்காது. கதை மாந்தர்கள், மற்ற கதை மாந்தர்களின் பெயர்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கும் என்பதும் ஒரு சிறப்பு வாய்ந்த தகவலாக நாம் இவரது சிறுகதைகளின் தொகுப்பில் நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது. மேலும் இவரது சிறுகதைகளில் என்னை பல சிறுகதைகள் கவர்ந்துள்ளன. அதில் நாம் இன்று பார்க்க போவது என்னவென்றால் முள் என்ற சிறுகதை ஆகும். முள் என்ற சிறுகதைக்குள் நாம் செல்வோமா? இந்த கதையில் நான் முன்பே சொல்லியபடி கதையின் நாயகன் பெயர் குறிப்பிடப்படவில்லை. மற்ற கதை மாந்தர்கள் யாரென்றால் கணேசன், லீலா. மேலும் இங்கு ஒரு 4 குழந்தைகள் வருவார்கள். தேன்மொழி, கார்த்திக், மாலா, சங்கர். அதை தவிர ஒரு ராஜி என்ற இன்னொரு குழந்தை கதாபாத்திரமும் வரும். இந்த கதை மிகவும் எளிமையானது. என்னவென்றால், நமது கதையின் நாயகன் தனக்கு நெருங்கிய ஒருவரது வீட்டிற்கு தொடர்ச்சியாக சென்று கொண்டே இருப்பார். அங்குள்ள குழந்தைகளும் அவரை மிகவும் அன்பாக பார்ப்பார்கள். அவர்கள் அவனோடு சேர்ந்து விளையாடுவார்கள், எல்லாம் நடக்கும். ஆனால் அந்த குடும்பத்திற்குள் திடீரென்று அந்த குடும்ப உறுப்பினர்களும் புதிதாக ஒருவர் வந்து சேர்வார், ஒரு குடும்பம் வந்து சேரும். அதனால் நமது கதையின் நாயகன் எவ்வாறு சங்கடப்படுகிறார் என்பதுதான் இந்த கதையின் ஒரு கரு என்று கூட சொல்லலாம். என்னவென்றால், இந்த கதையில் கணேசன், லீலா என்ற இருவர் இருப்பார்கள். இவர்கள் தம்பதிகள். நமது கதையின் நாயகனுக்கும் கணேசனுக்கும் எந்த நெருங்கிய உறவு முறையும் கிடையாது. இருவரும் ஒரே அலுவலகத்தில் பணிபுரிவார்கள். நமது கதாநாயகன் முதல் முதலில் இந்த ஊருக்கு வரும்பொழுது கணேசன் தான் மிகவும் உறுதுணையாக இருந்திருப்பார். கணேசன் மூலமாக அந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே நமது கதையின் நாயகன் ஒரு தொடர்ச்சியான நண்பன் போல ஆகிவிடுவார். அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் எல்லாரும் நமது கதாநாயகனை சித்தப்பா என்றே அழைப்பார்கள். இவன் ஒரு தடவை அந்த வீட்டிற்கு வரும் பொழுது அந்த குழந்தைகள் எல்லாம் ஆசையாக அவனை சுற்றி கொள்ளும். இவன் ஒவ்வொரு தடவை வரும்பொழுதும் அந்த குழந்தைகளுக்கு மிட்டாய் வாங்கி கொண்டு வருவான். இப்படி நமது ஆசிரியர் அந்த நமது கதையின் நாயகன் அந்த வீட்டிற்கு போகும் பொழுது என்னவெல்லாம் நடக்கும் என்பதை பல சுவாரஸ்யமான விஷயங்களின் மூலம் விளக்குவார். இதை படிக்கும் பொழுது எனக்கு மனதில் என்ன தோன்றியது என்றால், எனது சிறுவயது ஞாபகங்கள் தோன்றியது. ஏனென்றால் நாங்கள் எல்லாம் 1980களில் பிறந்தவர்கள். ஒரு உறவினர் வீட்டிற்கு வந்தார்கள் என்றால் அவர்களோடு சரளமாக உரையாடுவது, எங்கள் பள்ளியில் அல்லது எங்கள் வாழ்க்கையில் நடந்த பல்வேறு விஷயங்களை எங்களது உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்வது என பல்வேறு விஷயங்கள் நடக்கும். அதே போலத்தான் இந்த கதையிலும் நடக்கும். உதாரணத்துக்காக சொல்ல வேண்டும் என்றால், நமது கதையின் நாயகன் அந்த குழந்தைகளிடம் என்ன ஒழுங்கா படிக்கிறீங்களா அப்படி என்று கேட்டால் போதும், ஒவ்வொரு குழந்தையும் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கும். உதாரணமாக டிக்டேஷனில் சங்கர் வந்து 10க்கு 4 மார்க் மட்டும் வாங்கியது, தேன்மொழி தாயின் மணிக்கொடி பாரீர் என்ற பாட்டை பாடி அவங்க டீச்சர் கிட்ட வந்து பிரைஸ் வாங்கினது, கார்த்திக் வந்து ஓட்டப்பந்தயத்துல தோற்று போனது, இப்படி பல்வேறு கதைகளை வந்து குழந்தைங்க வந்து நம்ம கதையினோட நாயகன் கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. நம்மளோட கதையின் நாயகனுக்கு இந்த குழந்தைங்க வந்து சொல்றதை கேட்கறது அவ்வளோ ஒரு உம்கொட்டி கேட்கிற அளவுக்கு ரொம்ப ஆர்வமானவனா நம்மளோட கதையின் நாயகனை வந்து காட்டுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்மளோட கதையின் நாயகன் அந்த வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவாருன்னா, ஒரு 1/4 கிலோ மிட்டாய் வாங்கிட்டு போவாரு. மிட்டாய் வாங்கிட்டு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் போய் கொடுப்பாரு. இப்ப இந்த மிட்டாய் வாங்கி கொடுக்கறதுலயும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, மிட்டாய் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மிட்டாய் கவர் இருக்கும். அதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொம்மை செய்வாங்க. இப்ப இருக்கிற இந்த 2K kids அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அந்த காலத்துல வந்து அந்த சாக்லேட்டோட கவர்ல வந்து பொம்மை செஞ்சு அந்த பொம்மைகளை வந்து விளையாடுற பழக்கம் வந்து எங்க எல்லாருக்குமே இருந்துச்சு. அதை வந்து ஆசிரியர் இந்த சிறுகதையில வந்து அழகா எடுத்து சொல்லியிருப்பாரு. இப்படி வந்து கதை வந்து போய்கிட்டே இருக்கு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இதே மாதிரி நம்மளோட கதையின் நாயகன் ஒரு தடவை கணேசன் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவரோட மனசுல வந்து ஒரு சங்கடம் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த கணேசன் இருக்காரு இல்லையா, அவரோட தம்பி வந்து நைஜீரியா நாட்டுல இருக்கிறாரு. அவரோட தம்பியும் அவரோட குடும்பமும் வந்து இவங்க கணேசன் வீட்டுல வந்து இருந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி தனக்கு நெருங்கின ஒரு குடும்பத்துக்கு வேற ஒருத்தங்க வந்திருக்கும் போது நம்ம போலாமா வேண்டாமா அந்த மாதிரி நிறைய ஒரு தயக்கம் வந்து நம்மளோட கதையின் நாயகனோட மனசுல தோண்டிட்டே இருக்கு. எப்படின்னு பார்த்தா, உண்மையிலேயுமே அந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து நம்ம கதையோட நாயகனை வந்து சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிடுவாங்க. ஆனா அந்த குழந்தைகளுக்கு உண்மையான சித்தப்பா யாருன்னு பார்த்தா அந்த நைஜீரியக்காரர் தான். இப்ப நான் அந்த வீட்டுக்கு போனா அந்த குழந்தைங்க வந்து என்னை அதே பழைய உரிமையோட சித்தப்பான்னு கூப்பிடுமா, இல்ல புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறதுனால என்னை வந்து விட்டு விலகி போயிடுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்மளோட கதையின் நாயகன் வந்து யோசிச்சுக்கிட்டே அந்த வீட்டுக்கு வந்து போவாரு. ஒரு 3 தெரு தள்ளி தான் அவங்களோட வீடு இருக்கும். ஆனா அப்ப போறதுக்கு அவ்வளோ யோசிப்பாரு. சரி, ஒரு வழியா நம்ம போயிடலாம், குழந்தைகளுக்காகவாவது போயிடலான்னு அந்த வீட்டை போய் சேருவாரு. சேரும்போது எப்பயுமே தேன்மொழின்னு சொல்ற குழந்தை தான் மொத மொத பார்க்கும். அதே மாதிரி இன்னைக்கும் அந்த குழந்தை வந்து இவரை பார்க்குது, கையை பிடிச்சு ஆசையா வந்து உள்ள இழுத்துட்டு வருது. இழுத்துட்டு வரும்போது கணேசன் வந்து சொல்றாரு, என்னப்பா நீ நேத்தே வருவேன்னு எதிர்பார்த்த, இன்னும் வரவே இல்லையே, ஏன் வரல அப்படின்னு கேட்கும்போது, இல்லைன்னா கொஞ்சம் வேலை இருந்தது அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு நாயகன் வந்து உள்ள போறாரு. உள்ள போகும்போது அந்த லீலா அப்படிங்கிறவங்களை வந்து அண்ணின்னு சொல்லிதான் பாசமா கூப்பிடுவாரு. அப்ப அவங்க அண்ணி வந்து சொல்றாங்க, இருப்பா நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எப்பயும் போல என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து அந்த குழந்தைகளோட உட்காந்து சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு போன வாரத்துல, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் தெளிவா வந்து பேசிட்டு இருக்காரு. இப்படி பேசிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்பதான் வந்து நம்ம கதையின் நாயகன் நினைக்கிறாரு, ஐயோ நம்ம வந்து தப்பா நினைச்சிட்டோம், இந்த குழந்தைகள்லாம் நம்மள மறந்துரும் தப்பா நினைச்சிட்டோம், ஆனா வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சந்தோஷமா போயிட்டு இருக்கு. இப்ப என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து ஒரு இன்னொரு குழந்தை வருது. அந்த குழந்தை வந்து பேரு வந்து ராஜி. அது வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ஒல்லியா சுருள் சுருளா முடியோட இருக்குது. அப்ப வந்து நம்மளோட நாயகனுக்கு தெரியுது, ஓ இதுதான் வந்து அந்த நைஜீரியால இருந்து வந்திருக்கிறவங்களோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எல்லாரும் வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் பயப்படுது. அதுக்கப்புறம் வந்து வந்து இவங்க பக்கத்துல வந்து உட்காருது. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டா ராஜின்னு சொல்லுது. சாக்லேட் சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டை வந்து எடுத்து பிரிச்சு கொடுக்குறாங்க. எல்லா குழந்தைகளும் சாப்பிடுற மாதிரி ராஜியும் வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
அப்ப இந்த நேரத்துல என்ன ஆகுது, கணேசன் வந்து என்ன ராஜி உங்க அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப ராஜி சொல்றா, அம்மா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றா. இந்த நேரத்துல என்ன ஆகுது, ராஜியோட அம்மா உள்ள இருந்து கூப்பிடுறாங்க. அப்ப ராஜி வந்து உள்ள போறா. உள்ள போன உடனே என்ன ஆயிடுச்சு, ராஜிக்கு வந்து பயங்கர திட்டு விழுகுது. உனக்கு அறிவில்லை, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிடுவியா, இந்த மாதிரி மட்டமான பொருள் எல்லாம் நீ வாங்கி சாப்பிட்டேன்னா உன் உடம்புக்கு வந்து சேராம போயிடுச்சுன்னா அப்புறம் யாரு இதாகிறது, உனக்கு 4 வயசு ஆச்சு, நீ வந்து ஏன் இன்னும் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை வந்து தூக்கி வீசிடுறாங்க. வீசும்போது அந்த சாக்லேட் எச்சில் படிந்த அந்த சாக்லேட் வந்து கதவோரம் வந்து விழுகுது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து அழகா உருவகப்படுத்தி சொல்லியிருப்பாரு. அப்ப இதை வந்து வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்க தன்னோட அந்த கதையோட நாயகனுக்கு வந்து மனசுல வந்து இவ்வளோ நாளா ரொம்ப உரிமையோடு இருந்த வீடு வந்து இன்னைக்கு அந்நியமா பட்டுச்சு. அப்புறம் இவங்க திட்டிட்டு அப்படியே வந்து ராஜியோட அம்மா வந்து வெளியே வந்து பாக்குறாங்க. அப்ப இவர் உட்கார்ந்து இருக்கிறத அப்பதான் பாக்குறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க வந்து முகத்தை ஒரு மாதிரி கடுகடுன்னு வச்சுட்டு திருப்பியும் உள்ள போயிடுறாங்க. கணேசனுக்கோ இல்ல லீலாக்கோ என்ன இந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்றதுனே தெரியல. இந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையில அந்த கதையின் நாயகனால அங்க இருக்கவே முடியல. அப்ப அவர் அந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகள் கிட்ட சொல்லும் போது தேன்மொழி ஆசையா கேக்குறா, என்ன சித்தப்பா இந்த தடவை வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமா கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இல்லப்பா எனக்கு வேலை இருக்கு, நான் இன்னொரு தடவை வரேன்னு சொல்லிட்டு நம்மளோட கதையின் நாயகன் அந்த இடத்த விட்டு வெளியே வந்து போயிடுறாரு. அப்ப கணேசன் கிட்ட சொல்றாரு, அண்ணா நம்ம நாளைக்கு எக்ஸ்சேஞ்சில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. தேன்மொழி வந்து எப்பயும் போல வாசல்ல வந்து அவங்கள வந்து வழி அனுப்பி விட்டு அந்த அந்த சாக்லேட் கவரை கையில பிடிச்சிட்டு அவரை வந்து வழி அனுப்பி விடுறா அப்படின்னு சொல்லி வந்து கதை முடியுது. இந்த கதையோட தலைப்பு வந்து என்னன்னு பார்த்தோம்னா முள் அப்படின்னு ஆசிரியர் வந்து சொல்லியிருப்பாரு இல்லையா? அதுக்கும் இதுல நடந்த நிகழ்வுகளுக்கும் என்ன அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனா ஒரு நேரத்துல யாராவது ஒருத்தர் சொன்ன சொல் வந்து முள் எப்படி வந்து குத்தி ஒரு ஆழ்ந்த ஒரு ரணமான வடுவை வந்து நமக்கு ஏற்படுத்துமோ, அதே மாதிரி சில நேரங்கள்ல சொல்ற வார்த்தைகள் வந்து நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு உணர்வை வந்து தோற்றுவிக்கும் அப்படிங்கிறத இந்த கதையோட நாயகனோட மனசுல தோன்ற பல்வேறு உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறது மூலமா ஆசிரியர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இது வந்து ரொம்ப ஒரு சின்ன சிறுகதை தான், 8 பக்கங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை தான். ஆனா இதை நம்ம படிக்கும் போது குறிப்பிட்ட தகுந்த வகையில நம்மளாம் வந்து 70-80கள்ல பிறந்த குழந்தைகளா இருந்தா நம்மளோட வாழ்க்கையில நடந்த பல்வேறு நிகழ்வுகளை வந்து ஆசிரியர் ரொம்ப எளிமையா ஒரு 2 வரிகள்ல வந்து அவ்வளோ எளிமையா கடந்து சொல்லிட்டு போயிருப்பாரு. அந்த அளவு ஒரு அருமையான சிறுகதையா இந்த முள் அப்படிங்கிற சிறுகதை வந்து இருந்துச்சு. வாய்ப்பு இந்த முள் அப்படிங்கிற சிறுகதை வந்து நமக்கு வந்து வலைப்பக்கத்திலேயே வந்து இலவசமா கிடைக்குது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க வந்து நீங்க எடுத்து தாராளமா இதை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தை பருவ நினைவுகள் பலவற்றை வந்து நீங்க இந்த சிறுகதை மூலமா தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த ஜூன் மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில் நான் பங்கேற்று ‘முள்’ என்ற சிறுகதை எழுதிய பாவண்ணன் அவர்களது இந்த சிறுகதையை மதிப்புரை செய்ய வாய்ப்பை வழங்கிய வாகை பனுவல் மன்றத்திற்கும் வாகை தமிழ்ச் சங்கத்துக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியாக புத்தக மதிப்புரை வழங்க எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கும் எங்களது ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் நிர்வாகம், முதல்வர், எங்கள் துறை தலைவர் திரு மூர்த்தி பிச்சுமணி அவர்கள், என்னுடன் பணியாற்றும் உடன் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் எங்களது ஆராய்ச்சி மாணவ மாணவிகள் மற்றும் எங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.